ஹலோ ஆ சார்.
மாசி. ஏசிக்கு நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொடுத்து அனுப்பிச்சிடு.
ஆ பிரச்சனை இல்லை சார், சொல்லுங்க.
எனக்கும் இந்த மாசம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பாரு.
அவ்வளவுதானே, குத்துட்டா போச்சு. ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க, கேக்குது.
ஏய் சத்தா, அண்ணா பத்தி ஒரு பாட்டு பாடுறா.
ஆ ஆ ஏய் போய் உட்கார்றா பட. சொல்லுங்க சார், சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்றாங்களா பாடுறா.
ஒண்ணு இல்ல சார், ஏரியா டேய் ஒண்ணு இல்ல சார், ஏரியால.
சொல்றாங்களா? இல்ல இல்ல நான்
டேய் டேய் இருடா, இருன்னு சொல்றேன்ல, இருடா. டேய் டேய் அவன் தான் ஏதோ சொல்றான், போங்கடா உள்ள.
ஏய் என்ன ஸ்டேஜ் ஏறி பாட்டா பெரிய பருப்பா நீ? யார் இல்லாத அனாதை நாயே, அறிவில்ல உனக்கு? யார்கிட்ட மோதுற?
என்ன பாருங்கக்கா, விடுங்கக்கா விடுங்க, அவ ஏதோ தெரியாம பேசிட்டா, விடுங்கக்கா.
டெய்லி உன் கூட படுத்தானா அப்புறம் உன்னை புடுக்க முடியாதுடி.
ஆமா, நான் தான் படுக்கிறது இல்ல, நீ வந்து படுத்து பாரு.
யார்கிட்ட என்ன பேச்சு பேசுற?
ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. என்ன என்ன போசுற? இவள கூட்டிட்டு போங்க முதல்ல.
ஏய்,
ஓவரா ஆடாத, அழிச்சு ஏய், போடி.
ஏய்,
தாலி கட்டுறதுக்கு முன்னாடி தரையில படுத்த தர்தல நீ என்ன போய் போடிக்கிறியா?
ஏய் போடா உள்ள. என்ன ஒரே பிரச்சனை பண்றீங்க? போடா உள்ள. ஏய் கணபதி, என்ன ஒரே பிரச்சனை பண்ற? போடா உள்ள. ஏய் போடா. போடா உள்ள. ஏய்
ஏய் போங்கடா.
போடா உள்ள.
ஏய் முன்னாடி அங்க வர சொன்னது தேவையில்லாம அவன்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிற.
இங்க பாருடா, உனக்கு ஒண்ணுனா என்னால பார்த்து சும்மா இருக்க முடியாது. நீ வேணா பொண்டாட்டி இல்ல பொண்டாட்டி இல்லன்னு சொல்ல, ஆனா என்னால அப்படிலாம் இருக்க முடியாது.
சூப்பரா செத்தவா, ஆடிட்டான்டா அவன்.
ஏய் நானும் எவ்வளவு நேரம் தானே சும்மா இருக்கிறது? அவன் பண்ற அக்கிரமத்தை அநியாயத்தை பார்த்து தானே இருக்கேன். எனக்குள்ளே ஒருத்தன் இருக்கால, வருவாள்ல வெளில.
அப்படின்னா போட்டுடலாமா? போட்டுடலாமாடா?
பொறுமையா இருடா, நம்ம கிட்ட வச்சுட்டா நான் தூக்கிடலாம்.
ஏன்டா ஆரம்பத்துல ஸ்டைலு, இப்ப ஸ்டைலு தான் உன் ஸ்டைலா?
இங்க பாரு, நீ ஒண்ணும் கவலைப்படாத, எது நடந்தாலும் நாங்க கூட இருப்போம். ஆமா.
ஏய் நாங்களாம் கூட இருக்கும்போது நீ கவலைப்படாதடா.
வார்த்தைக்கு வார்த்தை அனாதை நாய் அனாதை நாயின்றா. யாரும் பிறக்கும் போது அனாதையா பிறக்கிறது இல்ல, அம்மா கிட்ட இருந்தா பிறகுறோம். எனக்கும் குடும்பம் இருந்துச்சு.
இதை எத்தனை வருஷமா கேட்கேன், நீ சொல்லவே மாட்டேங்க. சொல்லி தொலையேன்.
அப்ப வயசு சரியா தெரியல, ஆனா நல்லா ஞாபகம் இருக்கு. நாங்களும் சந்தோஷமா அந்த குடும்பம் தான். லீவு நாளானா எங்க அப்பா எங்க எல்லாரையும் வெளில கூட்டு போவோம். இந்த மாதிரி அடிக்கடி எல்லாரும் வெளில போவோம். அக்கா அண்ணா இவங்க கூடலாம் எவ்வளோ சந்தோஷமா இருப்பேன் தெரியுமா? ஒரு நாள் அப்பா அண்ணா அக்கா மூணு பேரும் கடல்ல குளிக்க போனாங்க. ஜாலியாக தான் குளிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு பெரிய ஆளை வந்து அவங்கள அடிச்சுட்டு போகவும் இதை பார்த்து பதறி எங்கள் அம்மா காப்பாற்ற ஓடினாங்க. போன அவங்களும் அவங்களோடவே போயிட்டாங்க. அந்த சின்ன வயசுல ஒன்றும் புரியாம ஒன்றும் தெரியாம கத்துன கதர்ன.
இறைவன் படைத்து வைத்த உலகம் தானடா, அதில் வாழுகின்ற மனிதன் பாரடா. இறைவன் படைத்து வைத்த உலகம் தானடா, அதில் வாழுகின்ற மனிதன் பாரடா. இங்கு அன்பு காதல் பாசம் வைத்தானே, அதில் உறவும் பிரிவும் கலந்து வைத்தானே.
வா புண்ணியர தூக்கி சொல்லு.
இங்கு அன்பு காதல் பாசம் வைத்தானே, அதில் உறவும் பிரிவும் கலந்து வைத்தானே.
என்ன அடிக்கடி கேட்பீங்களே எல்லாரும், ஏன் நைட்ல அழுகுறாரு? இதை நினச்சிதான் அழுவேன். அப்பப்ப ஞாபகம் வரும், என்ன அறியாமலே அழுவேன். சின்ன வயசுலயே எல்லாரும் போயிட்டு எல்லாரும் போயிட்டு எல்லாரும் போயிட்டு. ஒரு நாள் எடுத்து வளர்த்த புண்ணியர் அப்பாவும் போயிட்டாரு. பத்து மாசம் சுமந்த அம்மா போயிட்டாங்க. தூக்கி வளர்த்த அப்பா போயிட்டாரு. கூட பிறந்த பொறுப்புகளாம் போயிடுச்சு. இப்படி ஒவ்வொருத்தரா என்னை விட்டு போயிட்டாங்க. அப்பதான் தோணுச்சு, பிறந்தா செத்து தான் போகணும், உறவு எல்லாத்தையும் விட்டு தான் போகணும். இந்த உறவு, சொந்தம், பந்தம், பாசம், நட்பு எல்லாமே சாவல தாண்டி முடியுது. இந்த சாக போற வாழ்க்கைக்கு எத்தனை உறவுடி? கூடவே இருந்துட்டு திடீர்னு ஒருத்தர் செத்து போயிட்டா அந்த வலி எப்படி தாங்குறது? இதுக்கு தான் நான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்றேன், ரெண்டு பேரும் நாளைக்கு ஒன்னா சேர்ந்து வாழ்ந்துட்டு நாளைக்கு நீ செத்துட்டா எப்படி என்னால் தாங்க முடியும்? இல்லை நான் தான் செத்துட்டா உன்னால எப்படி தாங்க முடியும்? என்னை விட்டு எங்க அப்பா அம்மா போன மாதிரி உன் கூட வாழ்ந்துட்டு நாளைக்கு புள்ள குட்டிங்களை பெத்து போட்டு அதுங்களை விட்டு போக என்னால முடியாதுடி. சாவ போற வாழ்க்கைக்கு எதுக்குடி வரவு? எதுக்கு வரவு? அன்னைக்கு ஏதோ நீ என்னை கேவலமா பேசுறதா நான் அப்படி நடந்துக்கிட்டேன். மன்னிச்சிடுறு, என்னை இந்த வாழ்க்கைக்கு கூடாதுடி, மன்னிச்சிடுறு. இது சத்து போற வாழ்க்கடி, இது சத்து போற வாழ்க்கடி, இது சத்து போற வாழ்க்கடி.
ஐயோ கஸ்தூரி, என்னடி ஆச்சு?
ஐயா
கஸ்தூரி, இப்படி மோசம் பண்ணிட்டேடி கஸ்தூரி.
வா, பாடியை வாங்கிட்டு போயிடலாம்.
ஏய், ஒரு நாயா இருந்தா சொல்லாண்டா, மண்ணோடு மண்ணா மக்க போற நாய்ங்க தெரு பொறுக்கி எச்ச பொறுக்கிங்க. அவளை கடிச்சு கடிச்சு உடம்பெல்லாம் நாரி போய் எய்ட்ஸாண்டா அவளுக்கு.
ஐயோ.
வாழுகின்ற வாழ்க்கையிலே பூமியில் தினமே பாதி வழியினிலே வருவதுதான் வாழ்க்கையின் சுகமே. நிரந்தரமாயிருக்கும் என்று நம்புது மனமே, நிரந்தரமாயிருக்கும் என்று நம்புது மனமே. நீண்ட பயணம் செல்லும் போது துடிக்குது சொந்தமே.